சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் இது சுக்கரனோட நட்சத்திரம் தசா காலங்கள் இருபது வருடம் என்னோட கணக்குப்படி பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க பத்து வயசு வரைக்கும் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரியதசை அதன் பிறகு பத்து வருடங்கள் சந்திரதசை பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு பதினாறு ப்ளஸ் பத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திரதசை நடப்பில் வரும் ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் சந்திரதசை நடப்பில் வரலாம் ஒரு சில பேருக்கு வந்து இருபது வயசோட கூட சந்திரதசை அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம் படிக்கக்கூடிய காலங்களில் இந்த போர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்னா இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்கு அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறார் வக்ர காலங்கள் எப்படி இருக்கும் ஏன்னா தசா நடத்தக்கூடிய கிரகம் வலுவாக இருந்துச்சுனாக்கா படிக்கக்கூடிய காலத்துல பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது இப்போ சந்திரதசை நடக்குது என்னோட கணக்குப்படி பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் கூட படிக்கிறவங்க இருக்கிறாங்க இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது வரைக்கும் கூட படிப்பில் தொடரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்குது அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் எந்தவித பாதிப்பும் கிடையாது ஏன்னா சனி வக்ரமானால் மனசு ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் உண்டு ஏன்னா எட்டாம் இடத்துல வக்ரமாகிறார் இந்த சனி பகவான என்ன நட்சத்திரம் வக்ரமாகிறார்னா அவருடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி அதன் பிறகு பூரட்டாதி அதாவது உத்திரட்டாதி அப்படிங்கிறது வந்து சனியோடைய நட்சத்திரம் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான் அவருடைய நட்சத்திரத்துல வக்ரமாகிறதும் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது குருவுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் அதே அவர் அஷ்டமாதிபதி நட்சத்திரமா வர்றதுனால எட்டாம் அதிபதியாக வர்றதுனால குரு அந்த நட்சத்திரம் அப்படின்றது அதாவது அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இரண்டு பாவத்துக்குடைய நட்சத்திரம் அப்போ அஷ்டம சனியில இது மாதிரியான நிகழ்வுகள் இருக்கிறது நல்லதா அந்த அளவுக்கு நல்லது தான் அஷ்டம சனி நடக்கும்போது ஒரு சனி பகவான் வக்ரமாகிறது சொந்த நட்சத்திரத்துல வக்ரமாகிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது ஆனால் தசா புத்தி உங்களுக்கு வலுவா இருந்துச்சுனாக்கா பரவாயில்ல இப்ப வலுவாக இருக்குது இப்ப இளம் வயது காலகட்டத்தில் படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக உங்களுக்கு கெடுபலங்கள் கொடுக்காது என்ன ஒன்று நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அந்த டைம் இந்த நாலரை மாச காலத்துக்கு பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமா பேசணும் நண்பர்கள் வட்டாரத்துல பைக்ல போகும்போது எங்கேயுமே நெடுந்தூர பயணங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமா போகணும் பயணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த டைம்ன்றது சாப்பாடு விஷயத்துல உணவு விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் உடல்நிலையை கொஞ்சம் நல்லபடியா பார்த்துக்கிறது நல்லது படிக்கிற காலகட்டத்தில் மருத்துவம் சார்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும் மனசு ரீதியாக பயம் பதட்டம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு மேல இப்ப இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திரதாசன் நடக்குதுன்னு வச்சுங்களேன் சந்திரன் அப்படிங்கிறது விரையாதிபதி இந்த விரையாதிபதி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய தேவையில்லாத செலவுகளை கொடுத்துனே இருக்கும் தேவையில்லாத மன உளைச்சல்கள் இப்போ வந்து ஒரு வேலை தேடி போறீங்க அந்த வேலைக்கு வந்து இந்த சனி பக்ர காலத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும் மன உளைச்சல் அதிகமா இருக்கும் ஒரு வேலைக்கு வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம் வந்துட்டு பிறகு அந்த வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ இது மாதிரி ஒரு பயத்தை கொடுத்துட்டே இருக்கும் எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகளை கொடுத்துட்டே இருக்கும் ஆனால் வேலை கிடைச்சிரும் இப்படி வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏன்னா இந்த ராசிக்கு வந்து பனிரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திர பகவான் இது பூர நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு வச்சிங்களேன் இந்த நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் அதாவது இப்போ வந்து சந்திரன் இந்த நட்சத்திரத்துல இருந்து தான் தசை பண்ற மாதிரி இப்போ இதுல இருக்கும்போது எப்படி இருக்கும் சுக்கரனை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் மெயினா சுக்கரன் உங்க சுய ஜாதகத்துல மறைமுக சுப தொடர்பு குருவுடைய நட்சத்திரம் குருடைய சேர்க்கை நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் இது பாதிப்பே கொடுக்காது உங்களுக்கு நல்லாயிருக்கும் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து சந்திர தசையில் நல்லாயிருக்கும் இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அந்த திருமணமெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும்னு எடுத்துக்கலாம் திருமணத்தில் என்னென்னா இப்போ அந்த சந்திரதசை நடக்குது உங்களுக்கு இந்த வயது காலகட்டத்தில் செவ்வாதசை கூட ஒரு சில பேருக்கு நடக்கலாம் ஏன்னா பூர நட்சத்திரம் வந்து நான்காம் பாதத்தில் வந்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வா தசை உங்களுக்கு இப்ப திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடந்தாலும் சரி இந்த முப்பது வயசுக்குள்ள இப்ப அஷ்டமசனி போயிட்டு இருக்கு என்னதான் இருந்தாலும் உங்கள் ஜாதக அடிப்படையில அந்த தசா நடத்தக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு மறையாமல் இருக்கணும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் இருக்கணும் இப்போ சந்திரபகன் ராசிலே இருக்கிறார் வேற இப்ப செவ்வாயின்னு சொல்லிட்டு இல்லையா செவ்வாயெல்லாம் மறையாமல் இருக்கணும் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா இது வந்து அவயோக தசைகளாக மாறிடும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசிகெல்லாம் மாறிடும் அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் இப்போ சந்திரதசையில் இருக்கிறீங்க பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னாக்கா இப்போ ராசியில் இருக்க இப்போ திருமணம் அப்படிங்கிறது எல்லாம் கொடுத்துரும் ஒரு சில பேருக்கு அதனால பயப்படுத்தாவில் இருபத்தி ஆறு வயசுக்குள்ள இருக்கிற சந்திரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்துல எந்தவித பாதிப்பும் கிடையாது திருமணம் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு லவ் சம்மந்தப்பட்ட திருமணம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இருபத்தி ஆறு வயசுல இருந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் சவாதசை இப்ப செவ்வாய் தசை நடக்குது செவ்வாய் அப்படிங்கிறது நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரே பாகிஸ்தான அதிபதியாக வரா இந்த ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி தசை கெடுக்காது நல்லாவே இருக்கும் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் வேலையில இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப அஷ்டமசனி ஆரம்பிச்ச பிறகு கூட ஒரு சில பேருக்கு வேலையில நெருக்கடி ஆரம்பிச்சிருக்கலாம் ஒரு சில பேருக்கு வந்து வேலையை கூட போயிருக்கலாம் இப்ப வந்து உடனடியா வேலை கிடைக்கும் வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றம் இல்ல வேலையில இருக்கிறீங்க வேலையில வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறீங்க அஷ்டமசனில கிடைக்காதெல்லாம் சொல்ல முடியாது கொஞ்சம் தடை தாமதங்களோட ப்ரொமோஷன் கிடைக்கும் அதுல இந்த சனி பகவானுடைய வக்ர காலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னு சனி வக்கிர காலங்கள்ல வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லைன்னா வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிறது அது மாதிரி வந்துடும் இன்க்ரிமெண்ட் அதாவது சம்பள உயர்வெல்லாம் கேட்டிருந்தீங்கனாக்கா நல்லாவே இருக்கும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் என்னதான் இருந்தாலும் தொழில் நல்லபடியா போவோம் ஆனா முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது பெரிய முதலீடுகள் போடுறது இல்லை மாற்று தொழில் செய்கிறது வேற ஏதாவது தொழில் செய்கிறது இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறது இது மாதிரிலாம் இந்த காலகட்டங்கள வேண்டாம் இது வந்து சனி வக்ரம் அப்படிங்கிறதே நான் சொல்லிட்ட ஏற்கனவே அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துலேயும் ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துலேயும் ரெண்டுத்திலயும் எடுக்கணும் ஆறு எட்டு இந்த நட்சத்திரத்தில் வக்ரம் ஆகும்போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது நீங்க செய்யற வேலையை செஞ்சுட்டு வாங்க மாத்தி ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலோ இல்லை வேலையை மாற்றணும்னு நினைச்சாலோ நீங்க வேலையை விட்டுட்டு ஏன்னா இப்போல்லாம் அது தோணும் இந்த வேலையை எதுக்கு நம்ம பார்க்குறோம் இந்த வேலை பார்க்கறதுக்கு நம்ம சும்மா கூட இருக்கலாம் அப்படின்ட்டு கூட தோணும் அது மாதிரி இல்லை வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாம்னு தோணும் இல்லைனா வேற ஒரு இடத்துல வேலை இது மாதிரி செலெக்ஷன் ஆயிருப்பீங்க இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை அந்த சம்பளம் உயர்வு நல்லா இருக்கும் சம்பளம்லாம் அருமையாக இருக்கும் அந்த வேலைக்கு போகலாம்னு தோணும் இந்த டைமில் வேலையை விட்டிங்கனாக்கா அந்த வேலைக்கு போகிற அந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அது மாதிரி கொடுத்துரும் ஏமாற்றங்கள் அதிகமாக வரக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த சனி வக்கர காலங்கள் எதையுமே மாற்றி யோசிக்காதீங்க நார்மலாக விட்டுருங்க இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நல்லாவே இருக்கும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஓரு வயசு வரைக்கும் ராகு தசை ராகு இது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்தை பொறுத்து இதுக்கு நிறைய டீட்டெயில் நம்ம சொல்லலாம் இது அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு உங்களுக்கு எங்கே இருந்தால் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாக்கா இந்த சனி பக்கர காலம் அப்படின்றது சனியோட வீட்டிலருந்து இந்த ராகு பகவான் தசை பண்ணிச்சின்னா அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கும்ப வீட்டுல மகர வீட்டுல இந்த ரெண்டு இடத்துல மகர ராசி கும்பராசில இருந்தாலும் அப்படி இல்லை சுக்கரனோட வீட்டில் அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரகம்ன்னு சொல்லக்கூடிய இடம் புதனோட வீட்டில் இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அந்த டைம் அப்படிங்கிறது வேலைவாய்ப்பு தொழில் எல்லாமே நீங்கள் எதெல்லாம் இருக்கிறீங்களோ அதுல கொஞ்சம் நெருக்கடிகளை நிறைய கொடுத்துட்டே வரும் இது வந்து மறைமுக சுப தொடர்பு இப்போ லக்னத்துக்கு வந்துட்டார் இந்த ராகு பகவான் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இல்லை இப்போ சனியோட வீடு சுக்கரனோட வீடு புதனோட வீடு எல்லாம் இந்த ராசிக்கு யோகம் செய்யாத இடம் ஆனால் உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்தால் முதல் பனிரெண்டு வருடம் அப்படிங்கிறது ராகு பகவான் அல்லது பண்ணிடும் அந்த பனிரெண்டு வருடத்துல அஷ்டம சனி வந்தாலோ ஏழை சனி வந்தாலோ ப்ராப்ளத்தை கொடுக்கும் இப்ப அஷ்டம சனி வந்துட்டு இப்போ வக்ரம் ஆகும்போது ஏ அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஓரளவுக்கு ரிலீஃபாக ஓரளவுக்கு மூச்சு விடுற மாதிரி இருக்குமா இருக்கும் இல்லைன்னு சொல்லலை உங்களுக்கு தசாபுத்தி சரியா இருந்தா நல்லா இருந்தா இப்போ யோகா தசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கொடுக்கும் ஓரளவுக்கு அப்படின்னாக்கா இப்போ பணம் வராமல் இருக்குன்னா வந்துடும் ஒரு வேலை கிடைக்காம இருக்குன்னா கிடைச்சிரும் ஒரு தொழில் வந்து ரன் ஆகாமல் இருக்கு அப்படின்னாக்கா ஓரளவுக்கு பிக்கப் ஆகும் ஓரளவுக்கு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா தசை சரியில்லைன்ற பட்சத்துல நார்மலாக போயிட்டு இருக்கோம் ஆனால் கெடுபலாம் நடக்காது நீங்க ஏதாவது மாற்றி யோசிச்சீங்கன்னா மாற்று சிந்தனை அதாவது இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு நிறைய குழப்பங்களை கொடுத்து நீங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா அதெல்லாம் சிக்க விட்டுரும் இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் வலுவா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்ப வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது கணவன் மனைவிக்குள்ள மற்றபடி வந்து வெளியே வட்டாரத்துல கூட சரி நீங்க எங்க போனாலும் சரி வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க நட்பு வட்டாரத்துல ரொம்ப கவனமா இருங்க இதெல்லாம் பயங்காட்ட நான் சொல்லல தசா புத்தி சரியில்லை அப்படின்ற பட்சத்துல மட்டுமே உங்களுக்கே தெரியும் இந்த தசை சரியில்லை கொஞ்சம் கஷ்டமா போயிட்டு இருக்கு இப்போதுக்கு மனசு நெருக்கடியா போயிட்டு இருக்க ஒரு சில காலமா அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல மட்டும் இல்லை அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில நெருக்கடியில தான் போயிட்டு இருக்கு தசை சரியில்லை நேரம் சரியில்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாக்கா கொஞ்சம் கவனமா இருங்க இல்லை அஷ்டம சனிக்கு முன்னாடி நல்லா இருந்தது இப்போ நல்லா இல்லைன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு இந்த அஷ்டம சனில உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது ஓரளவுக்கு சும்மா ஏதோ ஒரு ஒரு மழை வந்த மாதிரி ஒரு இது மாதிரி தான் இருக்கும் அது அதனால ஒரு புயல் வந்த மாதிரி தான் இருக்கும் நார்மலா இருக்குது இந்த அஷ்டம சனின்றது அதனால அந்த ராகுதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு பொருளாதாரம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே போகும்னு எடுத்துக்கலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா அதாவது ரொம்ப மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க நீங்க தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி வேற வேலை செய்யணும் இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகணும்னு நினச்சாலும் கொஞ்சம் நீங்க வந்து தான் பண்ணணும் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது ஐம்பத்தி ஒரு வயசுக்கு மேல அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் குருதசை இந்த குருதசை சிறப்பாக இருக்கும் குருதசையை பத்தி கவலைப்படுத்தால பதினோராம் இடத்துல குரு ஆனால் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி வருது இந்த அஷ்டம சனி வக்கரமாகிறது நல்லது தான் இருந்தாலும் பதினோராம் இடத்துல குரு நல்லா இருக்கு உங்களுக்கு குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வந்துடும் சனி வக்கரமானால நீங்க கவலைப்பட தேவையில்ல குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அருமையா இருக்கும் நீங்க யோசிக்க தேவையில்லை வீடு கட்டுறது ப்ராப்பர்ட்டி வாங்குறது ஏதாவது வேலை தொடங்கணுனாக்கா இப்ப தொடங்கலாம் புதுசா தொழில் மட்டும் தொடங்காதீங்க ஏன்னா அஷ்டம சனி நம்ம அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியாது புதிய தொழில் தொடங்குறது மட்டும் வேணாம் முதலீடுகள் அதிகமாக போடுறது வேண்டாம் மற்றபடி நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரீங்க நல்லாயிருக்கும் வேலையில் தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும் தொழிலும் நல்லாயிருக்கும் அது மாதிரி எடுத்துக்கலாம் இந்த சனி வக்கர காலங்களில் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து அஷ்டமாதிபதி தசை தான் இல்லைன்னு சொல்லலை பூர்வ புனி சனாதிபதி தசை நம்ம அதிலையும் பார்க்கணும் வாரிசுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் உங்கள் பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு அஷ்டம சனி ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வண்டி வாகன சேர்க்கை வீடு கட்டுறது அவங்களுக்கு வந்து திருமணம் பண்ணுறது இது மாதிரி சுப விசேஷங்கள் அதிகமாக அவங்களோட ஜாதகத்தை எடுத்து நல்லா நல்லாயிருக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி இப்போ தசைங்கிறது நல்லா இருந்தால் கூட அஷ்டம சனிக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்கும் ஒரு தேவையில்லாத கவலை கொடுக்கும் இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ட்டு தனிமையை ஃபீல் பண்ணுவீங்க இது மாதிரி நிறைய இந்த அஷ்டம சனிக்கு வரும் ஆனால் வீட்டில் சுப விசேஷங்கள் இது மாதிரி நல்ல விசேஷங்கள் நிறைய நடக்கும் ஆனால் அவங்களுக்கு வந்து ஏழரை சனியோ சனியோ இது மாதிரி இருக்கக்கூடாது சனி தசையோ எதனால் நடந்துச்சுனாக்கா இந்த பலன்கள் வந்து அங்கே இருக்காது நார்மலா இருக்கும் நார்மலா இருக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அறுபத்தி ஏழு வயசுல இருந்து எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சனி தசை இந்த சனி தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில் சனி தசை அந்த அளவுக்கு கெடுக்காது பின்னாடி வரக்கூடிய சனி தசை ஓரளவுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி இது வரைக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கு மருத்துவ செலவு எடுத்துட்டு வரீங்க இது எல்லாமே கிளியர் ஆகும் கடன் பிரச்சனை இருக்கு அந்த கடன் பிரச்சனை கிளியர் ஆகும் தான் கிளியர் ஆகும் சனி தசையில் சனி தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் சனி பகவான் நன்மை இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படி இல்லைனாக்கா எதில் கொடுக்கும் அப்படின்னாக்கா கடன் வாங்கலில் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் ஏதாவது வேலை தொடங்குறீங்கனாக்கா அந்த வேலையில் குறைய குறைய வச்சிடும் அதாவது அந்த நடக்க கூடாமல் பண்ணும் நிறைய அது மாதிரி தடங்கள்லாம் கொடுத்துட்டே வரும் ஒரு சில பேருக்கு வந்து இந்த நோய் நொடி பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா அதெல்லாம் தீராத நோயெல்லாம் இப்போ தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது கடன் பிரச்சனைகள் கொஞ்சமாக கம்மியாகவும் படிப்படியாக குறையும் சனி தசையை பொறுத்த வரைக்கும் இது பின்னாடி வரக்கூடிய சனி தசை இதுல வந்து சொத்து ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா ஒரு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்துல இப்ப இந்த சனி தசையிலையும் அந்த பிரச்சனைகளை அப்படியே தொடர வைக்கும் அது மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப தீர்வுக்கு வரும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பெரும்பாலும் நீங்க உணவு பழக்க வழக்கங்கள கொஞ்சம் கவனமா இருக்கணும் உடல்நிலையை பாத்துக்கிறது நல்லது அடிக்கடி வந்து ஏதாவது ஒண்ணுன்னாக்கா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க இது வந்து சனி வக்கரம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிம்மதியில்லாத சூழ்நிலைகளை கொடுக்கும் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுதி ரீதியாக சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் நன்றி